வணக்கம், நான் Ettiyappa cholan. களம் முற்றிலும் மாறிவிட்டது. அண்ணாமலை வெளியிட்ட புள்ளி விவரம் அதிர்ந்து போன தமிழக அரசியல் கட்சிகள். மாற்றத்தை ஏற்படுத்தியது யாரு? அடித்து சொல்லும் அண்ணாமலை. ஏன்னா மோடியை பொறுத்த வரைக்கும் பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருக்கிறாரு. அவர் மாற்றத்தை ஏற்படுத்தினாரா, இல்ல அண்ணாமலை அவருடைய என் மண் என் மக்கள் நடைப்பயணமானது மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா? தமிழகத்தில் பாஜக மாபெரும் வெற்றி பெறும் என்று நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னாரு. அது நடைபெறுமா என்பதை பற்றியும் பார்க்க போறோம். ஏன்னா நேற்று ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பல்வேறுபட்ட கேள்விகளுக்கு அண்ணாமலை அவர்கள் பதிலளித்தாருங்க. அதுல குறிப்பா சொல்ல போனோம்னா உலக முதலீட்டாளர் மாநாடு, நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் பற்றியான கேள்வி, அதிமுக கூட்டணி தொடர்பாக, அதிமுக ஊழல் தொடர்பாக, அதனையும் தாண்டி பேரிடர் நடந்திருக்கிறது. அந்த பேரிடருடைய நிவாரணங்கள் மத்திய அரசாங்கம் வழங்கலை, அமித்ஷா கூட சந்திக்கல, என்ன பண்ண போறீங்க? இப்ப ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் பாரத் நியாய யாத்திரை போறாரு, அது தொடர்பாக, பில்கிஸ் பானு வழக்கு தொடர்பாக, எல்லாவற்றையும் தாண்டி பாஜக ஒரு பெரிய கூட்டணியை தமிழகத்தில் அமைக்கும்னு சொல்றீங்க. ஆனா எல்லா தொகுதிக்கும் வேட்பாளரை போட்ட மாதிரி தெரியுது. நிறைய பேர் வந்து வேட்பாளர்கள் அந்தந்த தொகுதியில் இறங்கி வேலை பார்க்குற மாதிரி தெரியுது. கூட்டணி கட்சிகளை அரவணைப்பது போல தெரியல, பாஜக தாங்களே வேலை பார்க்குற மாதிரி தெரியுது அப்படின்ற கேள்விக்கும் அண்ணாமலை அவர்கள் பதில் சொல்லியிருக்கின்றார். மாலத்தீவு பற்றியும் கேள்விகளுக்கு விரிவான பதிலளித்திருக்கின்றார். ஸோ அவர் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக என்ன பேசினார் என்பதை பற்றியான தொகுப்பை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். முதல்ல களம் மாறிவிட்டது, தமிழகத்தில் அடுத்தது பாஜக மாபெரும் வெற்றி பெறும் அப்படின்ற விஷயத்தை அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அந்த ஒரு நிமிட வீடியோ பார்த்துட்டு வாங்க. அதற்கு பிறகு அண்ணாமலை அளித்த பதில்களை விரிவாக பார்க்கலாம் விளக்கத்துடன்.
இந்த முறை களம் கம்ப்ளீட்டா மாறிடுச்சுங்கண்ணா. யாரெல்லாம் ஓ இந்த ஜாதியெல்லாம் எனக்கு ஓட்டு போடும், இந்த ஜாதியெல்லாம் ஏன் ஓட்டிங் பிளாக், ட்ரெடிஷ்னலா எனக்கு தான் வருவாங்க, எல்லாம் இந்த முறை உடைய போகுது. காரணம் காரணங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினான்கு பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் வேறு. யாரு ஜெயிக்கிறாங்க அப்படிங்கறதுல ஒரு பெரிய ஒரு நெரட்டிவ் செட்டிங்கே இருந்துச்சு. இவங்க ஜெயிப்பாங்களா இவங்க ஜெயிப்பாங்களா, தமிழ்நாட்டில இருந்து துணை பிரதமரா வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, இவங்களுக்கு ஓட்டு போடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் it's a clean decision. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறை ஆட்சிக்கு வரப்போறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்கண்ணா. அப்ப நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய மாறும். எல்லோருக்குமே தெரியும் மோடி அவங்க வர்றாங்க. இப்ப டிஎம்கே காரங்க என்ன சொல்றாங்க, நான் பல இடத்துல அவங்க பொய்களை சொல்றேன். எம்பி இல்ல இல்ல இந்த ரோட்ல பறக்கும் சாலை நான் தான் போட்டேன். உதாரணத்துக்கு தருமபுரியில் நேத்து அந்த மாண்புமிகு எம்பி அவர்கள் பேசியதை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு, குறிப்பாக தொப்பூர்ல பறக்கும் சாலை ஒரு எழுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுத்துருக்கோம். நான் பாராளுமன்றத்தில் பேசுனாலதான் கிடைச்சது. நான் சொன்னேன், அண்ணா மோடி தான் வரப்போறாருன்னு தெரியும், உங்களுக்கு திமுக காரங்க பணம் வாங்கி கொடுக்குறதுக்கு எதுக்கு இருக்கணும், நாங்களே இருந்துட்டு போறோம். மோடி தான் வர்றாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் திமுக எம்பி வந்து நான் பணத்தை வாங்கி கொடுப்பதற்காக மட்டும் திமுக எம்பி ஒருத்தர் வேண்டுமா, அந்த வேலையை நாங்களே செஞ்சுட்டு போறோம், நம்ம கட்சி ஆட்சியில் இருக்கு, நம்மால் எம்பியா இருக்கு. அதனால மக்கள் யோசிக்கிறாங்க, நான் மாறுறாங்க.
முதல்ல மாதிரி இல்ல, மூணு பேர்த்துக்கும் வாய்ப்பு இருக்கு, இந்திய அலையன்ஸ்க்கு வாய்ப்பு இருக்கு, என்டிஏக்கு வாய்ப்பு இருக்கு, இந்த ரெண்டு கூட்டணி இல்லாதவருக்கு வாய்ப்பு இருக்குன்னா நீங்க சொல்ற கருத்தை நான் ஏத்துக்கிறேங்கண்ணா. இந்த முறை மோடி அவர்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்கு என்று தெரிந்த பிறகு யாருமே பிளாக் பிளாக்கா ஜாதி ஜாதியா ஓட்டு போறது இல்லைன்னா கம்ப்ளீட்டா எல்லாம் உடையும். அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் நமக்கு உணர்த்தும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அண்ணாமலை என்ன சொல்றாரு? இந்த பதில் எதற்காக வந்ததுன்னு பார்க்கும்போது முதல்ல எடப்பாடி பழனிசாமி பாஜக விட்டு வெளியே வந்து விட்டாரு. அப்படி பாஜக விட்டு வெளியே வந்துட்டா சிறுபான்மையர் வாக்கு இனி திமுகவுக்கு போகாது, எங்களுக்கு தான் வரும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நம்புறாருங்களே, இது நடக்குமா அப்படின்னு சொல்லும்போது, நாங்க ஐந்து மாத காலமாக மழை வெயில்னு பார்க்காம மக்களுடன் இருக்கிறோம். மக்களுடைய மனநிலை என்னவாக மாறி இருக்குது என்பதை பற்றி நாங்கள் தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, வாங்கி தருவதற்கு மட்டுமே வந்து எம்பிக்கள் இருக்கிறாங்க. இங்க இருக்கின்ற குறைய பார்லிமெண்ட்ல பேசுறது கிடையாது. அதே மாதிரி மக்கள் பிரச்சனையை முதலமைச்சர்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பது கிடையாது. அதனால மக்கள் பிரச்சனையானது அப்படியே கொட்டி கிடக்கிறது. இந்த நடைப்பயணத்துல மக்களிடையே நம்ம பார்ப்பது ஒரு மனமாற்றம். சாதி ரீதியாக மத ரீதியாக அப்படியே பிரிஞ்சு ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு எண்ணம் மக்களிடையே கிடையாது. மாற்றம் வரப்போகுது. ஏன் மாற்றம் வரப்போகுதுன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் வளர்ச்சியை எதிர்பார்க்கிறான். இத்தனை ஆண்டு காலம் இவங்களுக்கு எம்பியான வாய்ப்பு கொடுத்தோம், என்ன பண்ணாங்கன்னு சொல்லிவிட்டு மக்கள் ஆய்ந்து அறிந்து பார்க்குறான். எல்லாம் படிச்சிருக்கிறான் இல்ல, எனக்கு என்ன கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவன் சிந்திப்பான் இல்லையா? அதனால இந்த கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டா ஒட்டுமொத்த பேரும் சாதி ரீதியாக மத ரீதியாக எனக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்ற எண்ணமெல்லாம் கிடையாது. மோடி பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இருக்கிறார். அதனுடைய சாதனைகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். அப்படி சேர்க்கின்ற போது மக்கள் மோடியை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அதனால மூன்று வாய்ப்புகள் இன்னைக்கு மக்களிடையே கொடுக்கப்பட்டிருக்குது. திமுகவா அதிமுகவா என்று இருக்கின்ற போது யாரையாவது ஒருத்தரை தேர்ந்தெடுக்கலாம். ஆனா இன்னைக்கு பாஜகவும் களத்தில் இருப்பதனால எங்களுக்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கிறது. மக்களுடன் நாங்க இணைந்து இருக்கின்றோம். மக்கள் மனங்களை படித்து இருக்கின்றோம். வளர்ச்சியை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். அந்த வளர்ச்சி யாரால வரும் என்பதை பற்றியும் அவங்க தெரிந்திருக்கின்றார்கள். இரண்டாவது, மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் அத்தனையும் ஒட்டுமொத்தமாக திமுக எம்பிகளை பொறுத்த வரைக்கும் கடிதம் எழுதி அவங்களே பெற்ற மாதிரி, இது அவங்க திட்டம் என்று ஸ்டிக்கர் ஓட்டுற மாதிரி செய்யறாங்க. இதற்கெல்லாம் ஒரு எம்பியா? நீங்க லெட்டர் எழுதி திட்டங்களை வாங்குவதற்கு ஒரு ஆள் எதற்காக? நாங்களே எம்பியா இருந்து ஒட்டுமொத்த நன்மையும் அந்தந்த தொகுதி கொண்டு வந்து சேர்க்கிறோம். அதை சொல்லும் போது மக்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள் என்பதை பற்றி அண்ணாமலை அவர்கள் தெளிவாக சொல்லியிருப்பாருங்க. ஸோ சாதிக்காக இனி ஓட்டு போட போறதில்ல, மதத்துக்காக இனி ஓட்டு போட போறதில்ல. எனக்கு என்ன செஞ்ச, என்னுடைய வளர்ச்சி ஏன் இப்படியே இருக்குது அப்படின்றத அளவுகோலா வைத்து வளர்ச்சிக்காக ஓட்டு போட போறாங்க. தமிழகத்துல மாற்றம் வருகிறது அப்படின்றது அண்ணாமலை அவர்கள் சொல்லுவாருங்க. உலக முதலீட்டாளர் மாநாடு தொடர்பாக அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பத்து லட்சம் கோடி அளவுக்கு எதிர்பார்த்தாராம் முதலீடு. ஆனா வந்திருப்பதோ ஆறு புள்ளி ஆறு ரெண்டு லட்சம் கோடி அளவுக்கு தான் முதலீடு வந்திருக்கிறதா. சரி, இதுவே பெரிய தொகை தான். பல்வேறுபட்ட மாவட்டங்களுக்கு கொண்டு சென்று தொழில்களை தொடங்கணும். அதனையும் தாண்டி முதலீடு செய்யப்பட்டிருப்பது அத்தனையும் தொழில்களாக மாறணும், அதற்கான வழிவகையை செய்யணும். ஆனா இந்த முதலீடு வந்திருப்பதனால பெருமை பேசாதீங்க. ஏன்னா நம்ம முதலீடை இழுப்பதில் ஐந்தாவது இடத்துல இருக்கிறோம். உத்தரப்பிரதேசம் முப்பத்தி மூணு லட்சம் கோடி, அப்புறம் குஜராத், மகாராஷ்டிரா, அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா, அதற்கு பிறகுதான் தமிழ்நாடு இருக்குது. ஆறு புள்ளி ஆறு ரெண்டு லட்சம் கோடி அளவுக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாம நம்மளை சமாதானம் படுத்திக் கொள்ளக்கூடாது. நம்முடைய இலக்கு எங்கவோ இருக்குது, அதை நோக்கி போகணும். முதலீட சைன் பண்ணவங்களை மீண்டும் தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும். மோடியை பொறுத்த வரைக்கும் தொழில் தொடங்குவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ் கொடுக்குறாரு. ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் கோடி அளவுக்கு இன்சென்டிவ் கொடுக்குறாரு. அது மரபு சார்ந்த விஷயங்கள் மற்றும் மருத்துவம் சார்ந்த விஷயங்களுக்கு அந்த பணங்களை தராங்க. பல மாநிலங்கள் அந்த மாநிலத்தை தொழில் தொடங்குகின்ற நிறுவனங்கள் பலவற்றையும் பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஏற்கனவே பேசின விஷயத்தையும் அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அதானி பத்தி எவ்வளவு அசிங்கமா பேசினீங்க, மோடிக்கும் அவருக்கும் இருக்கின்ற தொடர்பு என்ன தெரியுமான்னு பேசினீங்க, கார்பரேட் நிறுவனம் என்று பேசினீங்க. ஆனா அந்த அதானியும் அந்த அம்பானியும் டாட்டாவும் தான் வந்து ஆறு புள்ளி ஆறு ரெண்டு லட்சம் கோடி அளவுக்கு முதலீடு வந்திருக்குன்னா இவங்க தான் பெரும்பான்மையாக முதலீடு பண்ணியிருக்காங்க. அதனால இன்னைக்கு இதே அதானியும் அம்பானியும் கொண்டாடுகின்றவர்கள் அன்றைக்கு மோடியுடன் தொடர்பு படுத்தி இவங்க கார்பரேட்டுக்காக ஆட்சி செய்கிறாங்கன்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க கொண்டாடுறீங்க. அதனால எப்போதுமே சரி, சாதி ரீதியாக மத ரீதியாக அரசியல் செய்து வாக்கு வாங்குவது ஒரு புறம் இருந்தாலும், இன்னொன்று ஒரு தொழிலதிபரை வந்து இன்னொரு ஆட்சியாளருடன் தொடர்படுத்தி பேசி கடைசியில் நம்ம அவமானப்படுத்தணும்னா கடைசியில் அவங்ககிட்டயே நம்ம போய் நிற்க வேண்டியதாக இருக்கும் என்பதை அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டு, இந்த முதலீட்டாளர் மாநாடு தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் பதிலளிக்கின்ற போது இன்னொரு விஷயத்தை நம்ம சேர்த்தே பேச வேணும். விஜய் சேதுபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்திய திணிக்க கூடாது, இந்தி விருப்பப்பட்டா கத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாருங்களே, உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுகின்ற பொழுது இந்த உலக முதலீட்டாளர் மாநாடு தொடர்பாகவும் விஜய் சேதுபதி அவர்கள் பேசின விஷயம் தொடர்பாகவும் ரெண்டுத்தையும் வந்து சேர்த்தே சொன்னார் நம்முடைய அண்ணாமலை அவர்கள். என்னன்னா, இங்க தொழில் தொடர்புகளை பொறுத்த வரைக்கும் கம்யூனிகேஷன் கேப் இருக்குது. இங்கிலீஷு தமிழ் மட்டும்தான் தெரியும்னா வருகின்றவனுக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியும்னா என்ன பண்றது? அவன் இங்கே வந்து ஆள் எடுப்பதை விட பக்கத்தில் கர்நாடகா பெங்களூர் போயிடுறான், அங்கே மூன்று மொழி தெரியும்.
அதனால் மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி மூணு மொழி கற்றுக்குங்க. அது இந்தியா இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு எது லைஃபுக்கு பயன்படுமோ மூணாவது மொழியாக கற்றுக்க அப்படின்னு சொல்கிறார். இப்படி மூணாவது மொழியாக கற்றுக்கிறதுனால ஒரு வேளை நீங்கள் பிரான்ஸு, ஜெர்மனி இந்த மாதிரி மொழிகளை கற்றுக்கினா கூட ஐரோப்பா முழுவதும் போகலாம். அதனால் தொழில் முதலீட்டுகளை பொறுத்த வரைக்கும் மொழி பிரச்சனையினாலும் இங்கே தொழில் தொடங்குவது தடையாக இருக்கிறது. அதனால் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விருப்பப்படுறவங்க மூன்று மொழியை கற்றுக்கலாம். விஜய் சேதுபதியினுடைய கருத்து தொடர்பாக நான் எதுவும் கருத்து தெரிவிக்கல. அவர் இந்தி படம் நடிக்கட்டும், தமிழ் படம் நடிக்கட்டும், இந்தியில் பேசட்டும், இந்தி கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லட்டும், எதை வேண்டுமானாலும் பண்ணட்டும். அவர் கருத்துக்கு நான் சொல்லலை. ஆனால் தொழில் தொடங்க வருகின்றவனுக்கு பல்மொழி தெரிந்திருந்தால் வேலையாளர்களுக்கு கண்டிப்பாக அந்த இடத்துல இன்னும் தொழில் முதலீடுகள் அதிகரிக்கும் என்பதை பற்றியும் அண்ணாமலை அவர்கள் சொன்னாருங்க. அதனை தாண்டி போக்குவரத்து ஊழியர்களுடைய போராட்டம் திமுக அரசாங்கத்தினால் ஒருபோதும் நிறைவேற்றவே முடியாது அப்படின்னு அண்ணாமலை சொல்றாருங்க. ஏன்னா திமுகவினுடைய கடன் சுமையானது அதிகரித்திருக்குது. இந்த வருடத்துக்கு இன்னும் எழுபது ஆயிரம் கோடி அளவுக்கு கடன் வாங்க போறாங்களாம். ஸோ கடன் சுமை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. கேட்டால் பட்ஜெட்டில் நாங்கள் பாருங்க நிதி பற்றாக்குறை குறைச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. நிதி பற்றாக்குறை குறைச்சிட்டோம் அப்படின்னா எதுக்கெல்லாம் குறைச்சிருக்காங்க தெரியுமா? கல்விக்கும் மருத்துவத்துக்கும் சுகாதாரத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முதலீடுகளை குறைச்சிருக்கிறாங்க தமிழக அரசாங்கம். ஆனால் கடனை குறைக்கல, வாங்குற கடனை வாங்கிக்கிட்டே இருந்து பல திட்டங்களுக்கான நிதியை குறைச்சிட்டா, முதலீடை குறைச்சிட்டா டெபாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சது அர்த்தமா? பற்றாக்குறை என்பது தொடர்ச்சியாக முதலீடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். சமூக நலத்திட்டங்களுக்காக கடன் வாங்கக்கூடாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கின கடனுக்கு ஏதாவது கட்டியிருக்கணும். எதுவுமே கட்டாமல் வாங்கின கடனுக்கு மீண்டும் கடன் வாங்கி வட்டி கட்டுற மாதிரி தான் இருக்கிறது. ஆனால் இவங்க டெபிசிட்டை குறைச்சிட்டோம் பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழகத்தினுடைய கடன் உச்ச வரம்பை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு புள்ளி ஒரு சதவீதம், அதை தாண்டி இருபத்தஞ்சு சதவீதத்தை தொட்டிருக்கிறாங்க. அதனையும் தாண்டி மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் உலக அளவில் மூணு புள்ளி நாலு ஒன்று சதவீதம் அளவுக்கு ஜிடிபியில் இருக்கலாம். ஆனால் நம்ம ஜிடிபி ஏழு சதவீதத்தை தாண்டி உயர்ந்திருக்குது. ஆனால் தமிழகத்தில் அதனுடைய ஜிடிபியை தாண்டி கடன் வாங்கிட்டாங்க. ஸோ கடனில் தமிழகமானது மூழ்கி இருக்கிறது. மத்திய அரசாங்கம் அப்படி கிடையாது அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் சொன்னார். ஏன் சொன்னார்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் கடனாக வாங்கி குவிக்கிறாங்க, எல்லாருடைய தலைமையில் மூணு லட்சம் ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னு சொல்கிற அண்ணாமலை மத்திய அரசாங்கத்துடைய கடனை பேச மாட்டாரே என்று கே எஸ் அழகிரி அவர்கள் சொன்னார். புள்ளி விவரம் தெரிஞ்சு பேசணுங்கோ. ஆனால் உண்மைதான் அண்ணாமலை சொல்கிற மாதிரி தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறுபட்ட குழுக்களை போட்டிருக்குது. ஆனால் அந்த குழுக்கள்லாம் வந்து என்ன வேலை பார்க்குதுன்னு தெரியல. பணம் வருகின்ற வழியை பற்றியும் சொல்ல மாட்டேங்குது, பொருளாதார பெருக்கத்தை பற்றியும் சொல்ல மாட்டேங்குது, மக்களுக்கான வேலை வாய்ப்பை பற்றியும் சொல்ல மாட்டேங்குது. ஆனால் தமிழக அரசாங்கமானது ஒவ்வொன்றுத்துக்கும் குழு போட்டிருக்குது. அந்த குழு என்ன பண்ணுதுன்னு நமக்கு தெரியலைங்க. அதனையும் தாண்டி அதிமுக கூட்டணி பற்றி கேட்டாங்க. இந்த பாருங்க, கட்சி வளர்க்கறதுக்காக நான் இருக்கிறேன், ஆனால் கூட்டணி எப்படி இருக்கணும் என்பதை பற்றியெல்லாம் டெல்லியில் இருக்கின்ற பார்லிமெண்ட் குழு மட்டும்தான் முடிவு பண்ணும் அப்படின்னு தான் அண்ணாமலை சொல்லி போட்டாருங்க. அதோடு சேர்த்து தமிழகத்தில் மட்டும்தான் வந்து கூட்டணியானது இறுதியாகலை அப்படின்னு நினைக்காதீங்க. இந்தியா முழுவதுமே பாஜக கூட்டணியானது இறுதியாகலை, அதெல்லாம் பார்லிமெண்ட் போர்டானது பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதனை தொடர்ந்து செய்தியாளர் கேட்பாங்க, பாஜகவுடன் அதிமுக கூட்டணி இல்லைன்னா அதிமுகவுடைய ஊழல் பட்டியலை வெளியிடலாமே அப்படின்னு சொல்லும் போது அண்ணாமலை சொல்லுவார், ஊழல் இப்போதைக்கு கவனம் பெறலை என்று சொல்ல முடியாது, மக்கள் கவனத்துடன் தான் பார்க்குறாங்க, ஆனால் ஊழலை பற்றி பேசுவோம் தகுந்த நேரத்தில் என்று சொல்லிட்டு பில்கிஸ் பானு வழக்கை பற்றி அண்ணாமலை சொன்னாருங்க. ஏன்னா ஒரு பெண்மணி முழுகாமல் இருக்கிறாங்க, அந்த தருணத்தில் கற்பழிக்கப்படுகின்றார்கள், ஒரு குடும்பத்தில் ஏழு பேரை கொலை செய்யப்படுகின்றார்கள். பில்கிஸ் பானுடைய நிலைமை பரிதாபமானது. அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவங்களை குஜராத் அரசாங்கமானது தண்டனை காலம் முடிவதற்கு முன்பாக விடுதலை செய்கிறது. அது உச்சநீதிமன்றத்துடைய நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் இது தவறானது, குஜராத் அரசாங்கத்துக்கு அதிகாரம் கிடையாது என்று சொல்லி அந்த வழக்கை, அந்த விடுதலையை ரத்து பண்ணி மீண்டும் அவங்க ரெண்டு வாரத்துக்குள்ளாக சிறையில் அடைக்க வேண்டும் என்று சொல்லிட்டாங்க. அதுக்கு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கை ஒட்டுமொத்தமாக நடத்தினது மகாராஷ்டிரா அரசாங்கம். இந்த பதினோரு பேருக்கான விடுதலையை ரத்து செய்திருக்குன்னா மகாராஷ்டிரா அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதுதான். மகாராஷ்டிராவில் நடந்த வழக்குக்கு எதற்காக வந்து குஜராத் அரசாங்கமானது விடுதலை செய்யணும், அதுக்கு அதிகாரம் இல்லை என்று சொன்னாங்க. மகாராஷ்டிரா அரசாங்கம் என்ன முடிவெடுக்க போது நமக்கு தெரியல. பில்கிஸ் பானுடைய நிலைமையை பார்க்கின்ற பொழுது நமக்கு பரிதாபமாக இருக்கிறது. அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை யாரும் ஆதரிக்கவில்லை என்று அண்ணாமலை அவர்கள் பில்கிஸ் பானு தொடர்பாக சொன்னாருங்க. அதுக்கப்புறம் வந்து பெருவெள்ளம் நடந்திருக்குது, அது தொடர்பாக அண்ணாமலை சொல்லுகின்ற போது ஏற்கனவே மத்திய அரசாங்கமானது போதுமான நிதியை தமிழக அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்குது, பேரிடர் நிவாரண நிதியை. அந்த நிதியே பாக்கி இருக்கின்ற பொழுது இன்னும் நிதி தரல நிதி தரல இன்னும் அமித்ஷா அவர்களை சந்திக்கல அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நாங்கள் கொடுத்த நிதியை செலவு செய்து விட்டீர்களா? ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு கோடி அளவுக்கு பேரிடர் நிவாரண நிதி இருக்குது. ஸோ இப்போதைக்கு சேதாரத்தை கணக்கெடுத்திருக்காங்க, அந்த சேதாரங்கள் கணக்கெடுப்படுகிறது. பிறகு புள்ளி விவரத்தின் அடிப்படையில் நம்ம மோடி அவர்கள் பணம் கொடுப்பார். அதுவும் இல்லாமல் மோடி பயிர் காப்பீட்டு தொகைகளை வந்து கொடுக்க போகிறார். ஏன்னா தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பயிர்கள் பாதிப்படைஞ்சிருக்குது. தமிழக அரசாங்கமானது இந்த காப்பீட்டு தொகைக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளுமா? இல்லை இல்லையா? அதனால மோடி பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லாதீங்க. காப்பீட்டு தொகையாக அள்ளி கொடுக்கின்றார் கோடிக்கணக்கான ரூபாய். அதனால சேதாரத்துக்கும் பணம் கொடுப்பாங்க, காப்பீட்டு தொகைக்கும் மத்திய அரசாங்கம் பணம் தரும். அதனால பணம் என்பது முறையாக வந்து சேரும். ஆனால் வந்த பணத்தை முறையாக செலவு செய்யலை என்பதுதான் நம்முடைய குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கூடங்களை சீர் செய்யவில்லை. அதற்கு பதிலாக இந்த அரசாங்கமானது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பணத்தை ஒதுக்கி இந்த அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தின் அடிப்படையில் தன்னை வெளிச்சம் போட்டு வெளியே காட்டிக்கிறாரு. அதோட போச்சுன்னா நான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் துணை முதலமைச்சராக கொடுக்கட்டுமே, அவர் எப்படி செயல்படுகின்றார் என்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் கருத்து சொல்றேனே அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கின்றார். அமைச்சராக ஆக்குகின்ற பொழுது கூட நாம் அதான் சொன்னோம், உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அமைச்சராக போடட்டும், அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம், அதற்கு பிறகு நம்முடைய கருத்துக்களை சொல்லுவோம் அப்படின்னு சொன்னோம். இப்போ உதயநிதி ஸ்டாலினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த அரசாங்கத்தையும் அவரே கையாள்வது போல தெரியுது. அவர் எந்த அளவுக்கு ஒவ்வொரு விளையாட்டுக்கும் பணம் கேட்குறாங்களோ அந்த பணம் எந்தவித தடையும் இல்லாமல் வாரி வழங்குகின்றார்கள்.
நம்முடைய தமிழக அரசாங்கமானது. ஆனால் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு அந்த மாதிரி செய்யறது கிடையாது. அவங்களுடைய ஆறு அம்ச கோரிக்கை பொறுத்த வரைக்கும் நியாயமானது. நம்முடைய ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, பழைய பென்ஷனே கேட்குறாங்க, அது நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா புதிய பென்ஷன் திட்டத்தை வந்து ஆதரிக்கக்கூடிய பி பாஜக தொண்டனாக நான் இருக்கின்றேன். மற்றபடி அவங்க கோரிக்கை அத்தனையும் நியாயமானது என்பதை பற்றி அண்ணாமலை அவர்கள் விரிவாக சொல்லியிருப்பாருங்க. அதனையும் தாண்டி தமிழக அரசாங்கத்துக்கிட்ட பணம் கிடையாது. மீண்டும் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வந்து ஒரு ஐம்பதனாயிரம் கோடி கொடுங்க, ஐம்பது ஆண்டு கால கடனை கண்டிப்பாக மத்திய அரசாங்கத்திட்ட கேட்பாங்க. ஸோ போக்குவரத்து ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் நியாயமான கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும். ஒரு நாள் ரெண்டு நாள் தாக்கு பிடிப்பீங்க, ஆனால் பொங்கலுக்கு எல்லாரும் போகணும் என்று முன்னடிப்பாங்க. அப்போது என்ன பண்ணுவீங்க? அதனால் நிச்சயமாக சொல்கிறேன், போக்குவரத்து ஊழியர்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நேற்று தொண்ணூற்றி ஆறு புள்ளி நாலு மூணு சதவீதம் அளவுக்கு பேருந்துகள் இயக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு கூடுதலாக இயக்குவோம் என்று சொல்லியிருக்காங்க. அதனால் பொங்கல் வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் திறந்த மனதுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் தான் சொல்கிறோம். ஆனால் அவங்க விடாப்பிடியாக இருக்கிறாங்க, பல்வேறுபட்ட கோரிக்கை நிறைவேற்ற சொல்கிறாங்க, நிதி சுமை இருக்கிறது, அதை ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னு அமைச்சர் அவர்கள் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி அளித்திருக்கின்றாங்க. அண்ணாமலை மாலத்தீவு பற்றி விரிவாக பேசியிருந்தார். அது தொடர்பாக வீடியோவே நம்ம தந்துட்டுங்க. அதுக்கப்புறம் நம்முடைய ராகுல் காந்தி அவர்களுடைய பாரத் நியாய யாத்திரை. நம்ம ராகுல் காந்தி என்ன பிரதமர் வேட்பாளருங்களா? இல்லை பிரதமர் வேட்பாளர் ஆக வேண்டும் என்பதற்காக போகிறாருங்களா? இல்லை காங்கிரஸ் கட்சியானது மக்களிடையே என்ன சொல்லி வாக்குகளை கேட்க போகுது? பாரத் நியாய யாத்திரையை பொறுத்த வரைக்கும் என்ன குறிக்கோளுடன் போகிறாங்க, எந்த திட்டமிடல் போகிறாங்க? சரி, பாரத் நியாய யாத்திரை போகிறாங்க, அதுக்கு உங்களுக்கு கட்டமைப்பு இருக்கிறதா கட்சியில்? ஸோ நீங்கள்லாம் சொல்லுவீங்க பாரத் நியாய யாத்திரை போகிறதுனால நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு. ஏன்னா ஏற்கனவே வந்து பாரத் ஜோடோ யாத்திரை போனாங்க, கர்நாடகா இமாச்சல பிரதேசத்தில் வெற்றி பெற்றாங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்காக யாத்திரை போகிறாரு, அதனால் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆக்சுவலாக அப்படிலாம் கிடையாது. காங்கிரஸுக்கு பொறுத்த வரைக்கும் குறிக்கோள் கிடையாது, மக்கள் மனநிலைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் கிடையாது, தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக போகிறாங்க. நிச்சயமாக இந்த யாத்திரையானது வெற்றி அடையாது அப்படின்னு அண்ணாமலை சொல்லிவிட்டு மோடி திருச்சி வந்தாருங்களே, அப்போ என்ன சொன்னார்னு கேட்டாங்க. சொச்சு பாரத் என்று சொல்லப்படுகின்ற தமிழகத்தை தூய்மைப்படுத்தும் திட்டத்தில் தொடர்ந்து செய்யுங்க அப்படின்ற விஷயத்தை மட்டும்தான் சொன்னார். அரசியல் எதுவும் பேசலைங்க. அதோடு போச்சுன்னா முப்பத்தொம்பது தொகுதிக்கும் வேட்பாளர் போட்ட மாதிரி இருக்கிறது. கோயம்புத்தூரையும் வந்து நீலகிரியும் வந்து நம்முடைய எல் முருகன்ஜி அவர்களை கவனிக்கின்றார். அப்போ ரெண்டு இடத்துல அவர் வேட்பாளராக நிற்க போகிறாரா, இல்லை ஒரு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல வேட்பாளராக நிற்க போகிறாங்களா அப்படின்ற கேள்விக்கு அண்ணாமலை அவர்கள் பதில் சொல்லுகின்ற போது, நம்ம நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் கிடையாது, சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் பொறுப்பாளரை போட்டு அவங்க ஒவ்வொருத்தரும் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால் கூட்டணி கட்சிகளை அரவணைக்காமல் நம்மளே வேட்பாளரை போட்டு வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லாதீங்க. அவர் வந்து மத்திய அமைச்சராக இருக்கின்றார், அவர் எங்கே வேணாலும் என்ன வேணுமானாலும் செய்யலாங்க. அதாவது மக்களுடைய குறையை கேட்கலாம், மக்களுடைய குறைகளை தீர்க்கலாம். அதனால் அவர் தான் அந்த இடத்துல நிற்க போகிறாருன்னு சொல்ல முடியாதுங்க. அதனையும் தாண்டி கேப்டனை பற்றி ரொம்ப பெருமையாக நம்ம மோடி அவர்கள் பேசுவதனால தேமுதிக பாஜக கூட்டணியுடன் வருகிறதா இல்லை அந்த கட்சி சேரப்போகிறதா அப்படின்னு சொல்லுகின்ற போது, கேப்டனை பொறுத்த வரைக்கும் பாஜக நெருக்கமான தொடர்பு இருந்தார். கூட்டணி தொடர்பாக பியூஷ் கோயல் அவர்களும் கேப்டன் அவர்களும் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒருங்கிணைந்து வேலை பார்த்தாங்க. அதனால தான் கேப்டனுடைய வீட்டுக்கு சென்று பியூஷ் கோயல் அவர்கள் மரியாதை செலுத்தினாருங்க. மற்றபடி தேமுதிக வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வரப்போகுது எங்கே போக போகுது என்பதை பற்றியெல்லாம் நமக்கு தெரியலிங்க. அதனையும் தாண்டி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்பாக செயல்படுகின்றார் என்றால் கீழ்மட்டம் வரைக்கும் விளையாட்டுத்துறையை கொண்டு போய் சேர்த்திருக்கின்றாரா? டிஆர்பி ராஜா மகள் வந்து பொறுத்த வரைக்கும் துப்பாக்கி சுடுதலில் சிறப்பாக செயல்பட்டிருக்கின்றாங்க. அவங்க தொடர்ச்சியாக வெற்றி பெறுகின்றார்கள் என்றால் அந்த விளையாட்டில் அந்த பெண்ணுக்கு இருக்கின்ற அர்ப்பணிப்பை அந்த குடும்பம் புரிந்து கொண்டு பணக்காராக இருப்பதனால லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்கிறாங்க. அதே மாதிரி தமிழகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மாணவர்களுக்கும் இந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்குமா? ஸ்டேடியம் கட்டிருக்கீங்களா? அந்தந்த விளையாட்டுகளை ஊக்குவிப்பதற்கான ஆசிரியர்களிலிருந்து முதலீடிலிருந்து என்ன பண்ணியிருக்கீங்க? ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் கேலோ இந்தியா விளையாட்டு, கார் ரேஸு, அப்புறம் டென்னிஸு, செஸ் சாம்பியன், இந்த மாதிரி ஒரு விளையாட்டு நடத்துவதன் மூலமாக தமிழக அரசாங்கத்தினுடைய பணமானது வீணடிக்கப்படுகிறது அன்றி ஒருபோதும் விளையாட்டுத்துறையில் கீழ்மட்டம் வரைக்கும் கட்டமைப்புகளை உருவாக்கி ஏழை மாணவர்களை வளர்க்கின்ற விதமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமான ஒரு பேட்டி தமிழக பிரச்சனையினுடைய தொகுப்பாகவே இருந்தது. அதையெல்லாம் நாமளும் தொகுத்து பேசணும், இன்னும் வீடியோ ரொம்ப பெருசாக போகும். நீங்கள் சொல்லுங்கள், பாஜக அண்ணாமலை சொல்கிற மாதிரி வெற்றி பெறுமா? அவர் சொன்ன புள்ளி விவரம் சரியானது தானா? நன்றி நண்பர்களே.